அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அருண், சேலம் மாநகர் டவுன் மண்டல இளைஞரணி பொதுச் செயலாளர். சமீபத்தில் பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க மத்திய அரசு மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள். அதில் எண்ணற்ற திட்டங்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. அதில் ஒன்று நம்ம பார்க்க போகிறது மக்களோட போக்குவரத்தில் முக்கியத்துவமான கொண்டது ரயில்வே. அந்த ரயில்வே துறையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு மட்டும் மத்திய அமைச்சர் நமக்கு மோடி அரசாங்கம் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 6331 கோடி நமக்கு ஒதுக்கியிருக்காங்க. அது பக்கத்தில் இருக்கிற கேரளா பார்த்தீங்கன்னா அங்கே வந்து 2704 கோடி ரூபா அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. மொத்தமாக நம்ம சதர்ன் ரயில்வே சவுத் சைடில் மட்டுமே பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வேல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12,173 கோடி நமக்கு ஒதுக்கியிருக்காங்க. இது ரொம்பவே நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் விட நம்ம இந்த பட்ஜெட்டில் 700, அதாவது 800% நம்ம வந்து இதில் அதிகப்படியாக நம்ம நிதி ஒதுக்கியிருக்கோம். அவங்க 2009லேருந்து 2014 காங்கிரஸ் அரசாங்கம் அதில் பார்த்தீங்கன்னா வெறும் 800 கோடி மட்டுமே ஒதுக்கியிருக்காங்க. நம்ம மத்திய அரசாங்கம் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதை தமிழ்நாடு கொடுத்துருக்காங்க. அவங்க ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்களே பார்த்துருப்பீங்க, வந்தே பாரத் இந்த மாதிரி ட்ரெயின்ஸ் எல்லாம் உங்கள் ஊரெல்லாம் பார்த்துருக்கீங்க. நிறையா வளர்ச்சியில் வந்துட்டு இருக்கு. அந்த வரிசையில் ரயில்வே தான் இன்னும் மேல் மேலும் உயர்த்த போகிறாங்க. அதை பார்க்க போறீங்க. நன்றி, வணக்கம்.